டெய்லரிங் கற்றுக்கணும்னு உமன்ஸ் நிறைய பேர் தேடுற மூணே மூணு விஷயம். ஃபர்ஸ்ட்டு, ஃப்ரீயாக கற்றுக்க முடியுமா? வீட்டில் இருந்த மாதிரியே கற்றுக்க முடியுமா? ஏதாவது டவுட் வந்தால் அதை கிளியர் பண்ணி சொல்லி தந்து யாராவது கைட் பண்ணி கற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய உமன்ஸ் வந்து வீட்டில் இருந்து இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணுறாங்க, யூடியூப்பில் சர்ச் பண்ணுறாங்க. நீங்கள் கூட அப்படி சர்ச் பண்ணியிருக்கலாம். அப்படின்னா நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷன்ஸில் எட்டாம் தேதி வரைக்கும் tailoring class, free class admission எடுத்துகிட்டு தான் இருக்க போகிறோம். நம்மக்கிட்டேயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒன்றரை வருஷமாக நம்ம இதே ஒரு ஃப்ரீ கிளாஸை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பொட்டிக் போட்டிருக்காங்க, கடை போட்டிருக்காங்க, வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணி ஏர்ன் பண்ணுறாங்க, இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்க. டெய்லரிங் மட்டும் இல்லை, டெய்லரிங் கூடவே அவங்களுக்கு எப்படி அதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும், எப்படி லைஃப்பில் மோட்டிவேஷ்னலாக சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இண்டிபெண்ட்டாக உமனாக மாற்றுறதுக்காக நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். அது மட்டும் இல்லை, நாங்கள் எப்படி ஏர்ன் பண்ணுறோம், நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஜாயின் பண்ண பத்தாவது நாள்லேருந்தே ஏர்ன் பண்ணுறதுக்கான டிப்ஸும் சொல்லி தந்துடும். ஸோ நீங்களும் இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணணும்னா கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான ப்ராசஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா டீட்டெயில்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே நான் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான ப்ரா ப்ராசஸ் சொல்லி தருவேன். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் மூணு மாதம் தான். மூணு மாதத்தில் உங்களை பர்ஃபெக்டான ஒரு டெய்லராக, அதுவும் ஒரு டிசைனராக நீங்களே ப்ராப்பராக பேட்டர்ன் மேக் பண்ணி, கட் பண்ணி, ஸ்டிச் பண்ணி பர்ஃபெக்டாக யாருக்குனாலும் எந்த சைஸ்னாலும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு டிசைனராக மாற்ற நான் ரெடியாக இருக்கேன். நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரைக்கும் அட்மிஷன் ஓப்பனில் தான் இருக்குது. சீட்ஸ் கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.